திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே 400 ஏக்கர் நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதம். உரிய நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கொப்பாவளி பகுதியில் 450 ஏக்கர் விளை நிலங்களில் விவசாயிகள் சம்பா நெல் மற்றும் வாழை சாகுபடி செய்துள்ளனர். தொடர் கனமழையின் காரணமாக பாசன வாய்க்கால்களில் அதிக நீர்வரத்து ஏற்பட்டுள்ளதால் வெள்ள நீரானது கிராமத்தைச் சுற்றியுள்ள வயல்வெளியில் புகுந்து நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. இதனால் விவசாயிகள் பெரும் மனவேதனைக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து விவசாயி பன்னீர்செல்வம் கூறுகையில், கொப்பாவளி காட்டூர் சாலையில் இரு புறங்களிலும் 400 ஏக்கர் விவசாய நிலங்களில் வாழை மற்றும் சம்பா நெல் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் பயிரிடப்பட்டு 15 நாட்கள் ஆன நெல் பயிரும் 20 நாள் ஆன பயிரும் இருக்கும். இது அனைத்துமே 3 நாட்களாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதற்கு முழு காரணம் சாலையில் 9 இடங்களில் சிறிய அளவிலான சிமெண்ட் வடிகால் குழாயை பதித்ததனால் அதில் அடைப்பு ஏற்பட்டு தற்பொழுது அனைத்து நெல் பயிர்களும் தண்ணீரில் மூழ்கியிருக்கின்றது. இதே போன்று கடந்த 2005ஆம் ஆண்டு பாதிப்பு ஏற்பட்ட போது நாங்கள் இது குறித்து அறிவுறுத்தினோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆனால் தற்போது லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அறிவுறுத்தலின் பெயரில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் JCB இயந்திரத்தின் மூலம் குழாய்களில் ஏற்பட்டுள்ள அடைப்பை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இதுவரை வந்து பார்வையிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இந்த விளைவுக்கு காரணமாக இருக்கும் சிமெண்ட் குழாய்க்கு பதிலாக அந்த இடத்தில் பாலம் கட்டித்தர வேண்டும். சாலையின் இரு புறங்களில் உள்ள 300 மின்சார மோட்டார்கள் தண்ணீரில் மூழ்கிவிட்டது. இதனை சரி செய்வதற்கு குறைந்தது 15,000 செலவாகும். இதற்கு அரசு தகுந்த நிவாரணம் வழங்க வேண்டும். சிமெண்ட் குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ள இடத்தில் பாலம் கட்டித்தர வேண்டும்.
கொப்பாலி டு காட்டூர் போகும் சாலையில கிழக்கு மேற்கு பகுதியில் ஒரு 200 ஏக்கரும், கிழக்கு பகுதியில் 200 ஏக்கரும் நடவு செய்து 15 நாள் ஆன பயிரும் இருக்கு, 20 நாள் ஆன பயிர் இருக்கு. சுத்தமாக 3 நாளா முழுகி கிடக்குது. இது காரணம் வந்து இந்த சாலையில வந்து 9 இடத்துக்குள்ள வந்து சிமெண்ட் குழா சிறு குழாயை போட்டிருக்காங்க. இது ஓப்பன் பாலமா போட்டாங்கன்னா இந்த வெள்ள பாதிப்பு வராது. இதே மாதிரி 2005ல வந்து இது மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அப்பயே நாங்க அறிவுறுத்தல் பண்ணோம் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து. ஆனா இன்ன வரலையும் அந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அறிவுறுத்தல் படி தான் ஹைவேஸ்ல வந்து இப்ப இந்த குழாயெல்லாம் வந்து அடைச்சிருக்கிறதை எடுத்து விட்டுருக்காங்க. பொதுப்பணித்துறையிலேருந்து ஒரு அதிகாரியும் இங்க வரல. ரெண்டாவது இதை வந்து எங்களுக்கு ஓப்பன் பாலமா போட்டு கொடுக்கணும். இந்த சைடு வந்து மின்சார மோட்ரு ஒரு 150 மோட்ரு, கிழக்கு பகுதியில் ஒரு 150 மோட்ரு சுத்தமா முழுகிருச்சு. இப்ப அந்த மோட்டரை நாங்க சரி பண்ணணும்னா ஒரு மோட்டருக்கு குறைந்தபட்சம் 15,000 ரூபாய் ஆகும். இதை வந்து அரசு இது எங்களுக்கு வந்து இந்த நிவாரணமும் வழங்கணும். இந்த 9 இடத்துலயும் ஓப்பன் பாலமா எங்களுக்கு போட்டு கொடுக்கணும். இதை செஞ்சுட்டா எங்களுக்கு இந்த வெள்ள பாதிப்பு ஏற்படாது.
ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் நாங்க வந்து 30,000 ரூபாய் செலவு பண்ணணும்.
ஒரு 30,000 ரூபா இருக்கும் செலவு.
30-35,000 ரூபாய்க்கு மேல ஆகும். இப்ப அதையும் அந்த நிவாரணமும் எங்களுக்கு அரசு வழங்கணும். என் பேரு பன்னீர்செல்வம்.